ஒருவருடைய உண்மையான அன்பை உதாசீனம் செய்தால் ஒரு நாள் அவர்களுடைய அன்பிற்கே ஏங்கும் நிலை வரும். நீ இழந்ததை நினைத்து நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய். நீ இருப்பதை நினைந்து நினைந்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடைந்து விடுவாய். சேரகம் என்னும் பறவைகள் உங்கள் தலைக்கு மேல் பறப்பதை தடுக்க இயலாது. ஆனால் உங்கள் தலையில் கூடு கட்டி வாழ்வதை தவிர்க்கலாம். அதாவது சில பேர் நம்மளுடைய வாழ்க்கையில நண்பர்கள் போல வந்து நமக்கு ரொம்ப சுமையாயிடுவாங்க. அதைத்தான் ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். வருவாங்க போவாங்க, ஆனா அவங்க தலையில ஏறி உட்காராத அளவுக்கு பாத்துக்கணும். நல்லா இருக்கு. எந்த ஒரு தெளிவில்லாத வினாவிற்கும் சிறந்த விடை மௌனம். எந்த ஒரு சூழ்நிலைக்கும் சிறந்த எதிர்வினை புன்னகை. இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படித்தான் என்று நினைத்து விலகி விடுவது நிம்மதி. துன்பங்களை அனுபவித்த காலத்தை மறந்து விடு, ஆனால் அது உனக்கு கற்பித்த பாடத்தை மறந்து விடாதே. அருமை. தலைகீழாக நின்றாவது வரவேற்று விடு உன் நிரந்தர சந்தோஷத்தை. எப்பாடு பட்டாவதுங்கிறதான் சொல்ற. தலைகீழாலாம் நிக்க முடியாது நம்மளாலாம். எப்பாடு பட்டாவது வரவேற்று விடு உன்னுடைய நிரந்தர சந்தோஷத்தை. எப்பா இவர் ராமாயணமே எழுதி அனுப்பிச்சிருக்காரு, ஆனா எல்லாம் நல்லா இருக்கு, அதனாலதான் உங்களோட பகிர்ந்துக்கிறோம்.